vanangaan, பாலாவின் vanangaan bala twenty five நிகழ்ச்சியாக வேற லெவலில் நேற்று வந்து சென்னை ட்ரேடு சென்டர் வந்து தெறிக்க விட்டுச்சுன்னு சொல்லலாம். vanangaan படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச்சு பாலாவின் பாராட்டு விழாவும் மாறுச்சு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பல மடங்கு கூடியிருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம arun vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னார். அதுக்கு முன்னாடி இந்த vanangaan படத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya தான் கிட்டத்தட்ட பல நாட்கள் நடித்தார். அவர் தான் அந்த படத்தை தயாரித்தார். கன்னியாகுமரியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவர் அந்த படத்துலேருந்து விலகிட்டார். தயாரிப்பு நிறுவனத்தையும் வந்து அப்படியே விலக்கி வச்சிட்டாரு. vanangaan படத்தை வந்து கைவிட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ bala சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் நம்ம arun vijay வச்சு படம் எடுத்து முடிச்சிட்டார் இல்லையா? இப்போ இந்த arun vijay அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவதுங்க நான் bala சார் எனக்கு ஃபோன் பண்ணி டேய் வணங்கானில் நடிடா அப்படின்னு சொன்ன உடனே என்னால் மகிழ்ச்சியை தாங்கவே முடியல, அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா bala சார் மாதிரியான ஒரு ஜாலியான ஆளை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு இந்த vanangaan படத்தோட வாய்ப்பு வரும்போது நான் முதல் வேலையாக ஒன்றே ஒன்று தான் பண்ணேன். உடனே suriya அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி நான் vanangaan படத்தில் நடிக்கலான்னு இருக்கேன், எனக்கு அந்த வாய்ப்பு வந்து இருக்குது, நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும்போது முதல் தடவை அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக நீ பண்ணணும், படம் செம்ம படம், கதை வேற லெவல் கதை, நீ பண்ணுறது எனக்கு வந்து பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்படி ஒரு சப்போர்ட் பண்ணார் vanangaan படத்தை நடிக்கிறதுக்கு. ஸோ அவருடைய அந்த க்ரீன் சிக்னல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த படத்தில் வந்து முழு மனசோட நடிக்க ஆரம்பித்தேன். முழு உழைப்பையும் போடுறதுக்கும் அவர் தான் எனக்கு காரணம். ஸோ அந்த க்ரீன் சிக்னல் கொடுத்ததுக்கு எனக்கு வந்து நன்றி suriya சார் அப்படின்னு பேச பேச ரொம்ப நெகிழ்ந்து போய்விட்டார் நம்ம arun vijay அவர்கள். ஸோ arun vijay சூர்யாவுக்கு பதிலாக நடிச்சிருக்காரு. ஸோ suriya நடிச்சிருந்தா vanangaan படம் எப்படி இருக்கும், இல்லை arun vijay அவர்கள் சூர்யாவோட நடிப்பை ஈக்குவல் பண்ணி நடிப்பார் அப்படின்னு யாரெல்லாம் நம்புறீங்க, இல்லை அதை விட சிறப்பான நடிப்பை கொடுத்துருப்பாரு நம்புறீங்க? இந்த வணங்கானில் சூர்யாவுக்கு பதிலாக arun விஜயை எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.